உங்களிடம் தாம்பூல பிரசன்னம் கேட்க வர்றாங்க. எதுக்கு படிக்க வர்றாங்க? என்ன பலன் கேட்க வர்றாங்க? தாம்பூல பிரசன்ன ரீதியாக பலன் எடுக்கிறதுக்காக உங்களை சந்திக்க வருகிறார்கள். இதுல தாம்பூலமே தாம்பூலம் வாங்கிக்கிட்டு பாக்கு வாங்காம இருந்தால் என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே முதல் வகுப்பிலேயே படிச்சிருக்கிறோம். எவர் ஒருவர் பாக்கை மறந்துட்டு வந்துடுறாரோ இல்லை வந்து பிரிக்காம வைக்கிறாரோ, இதெல்லாமே எதை குறிகாட்டுகிறது? குலதெய்வ அனுகிரகம் இல்லை அப்படிங்கிறத குறிகாட்டுகிறது. ஒருவருடைய வாழ்வில் அவர் பெறக்கூடிய வெற்றிக்கும் மற்ற மாற்றங்களுக்கும் துணையா இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் நம்ம குலதெய்வம்னு சொல்றோம். நம்ம முன்னோர்கள் நம்ம மனிதர்களாக வாழ்ந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்கள் குல தெய்வமாக உருவெடுக்கிறார்கள். அப்போ உங்களுடைய டிஎன்ஏ வைப்ரேஷனும் அவங்க டிஎன்ஏ வைப்ரேஷனும் ரொம்ப ஈஸியாக மேட்ச் ஆகிடும். அப்போ நீங்கள் கேட்குற வரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எப்போ ரெண்டு ஃப்ரீக்வன்சி சேமாக இருக்கோ அப்போ ஒன்று ரிசீவ் பண்ணும், ஒன்று என்ன பண்ணும், டிஸ்பேட்ச் பண்ணும். ஒன்று வந்து ரேஸை வந்து வெளியிட்டுச்சுன்னா இன்னொன்று உள்வாங்கிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். எப்போ ரெண்டு ஃப்ரீக்வன்சி ஒன்றாகுதோ அப்போ அங்கே ஒரு புதிய ஒரு விஷயம் உருவாகும். புரியுதுங்களா? இப்போ ரிசீவர் இருக்குது, 100.8ன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஃப்ரீக்வன்சியில் ஒரு ரிசீவர் என்ன பண்ணுது, சில விஷயங்களை உங்களுக்கு அனுப்புகிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களும் 100.8 டியூன் பண்ணுறீங்க உங்கள் எக்யூப்மெண்ட்டில். அப்போ ரெண்டு ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகும்போது அந்த ரிசீவர் அனுப்புகிறத, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அனுப்புகிறத இந்த ரிசீவர் என்ன பண்ணும், அழகாக உள்வாங்கி உங்களுக்கு பாடல்களையோ மற்ற விஷயங்களையோ வெளிப்படுத்துகிறது. அப்படிதான் குலதெய்வமும் வேலை செய்கிறது. உங்கள் ஃப்ரீக்வன்சி அந்த ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் பண்ணும்போது அந்த குலதெய்வம் வெளியிடுகிற சக்தியானது நேரடியாக உங்களுக்கு தேவையான, உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய நிலையில் அந்த ஃப்ரீக்வன்சி இருக்கும். அப்போ வெகு எளிமையாக அந்த ஃப்ரீக்வன்சி மேட்சிங் வரும்போது நீங்கள் கேட்கக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும், நடைமுறைக்கு வரும். உங்கள் வாழ்வியலும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதனால தான் எந்த தெய்வம் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடுங்கிறது முக்கியமானது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். அதை புரிஞ்சுக்குங்க எல்லாருமே. அப்போ ஒருத்தர் வந்து நீங்க தாம்பூல பிரசன்னம்னு சொல்றீங்க. தாம்பூல பிரசன்னம் என்றாலே, தாம்பூலம் என்றாலே வெற்றிலையும் பாக்கும் இணைந்த நிலை. புரியுதுங்களா? சிவனும் சக்தியும் மாதிரி, உடலும் உயிரும் மாதிரி. இது ரெண்டும் கம்பைண்டா இருந்தா மட்டும்தான் அதுக்கு வேல்யூ. தனிப்பட்ட முறையில் இப்போ வெற்றிலையோ தனிப்பட்ட முறையில் பாக்கோ இருந்தால் அதுக்கு என்ன கிடையாது, வேல்யூ கிடையாது. அதுக்கு தாம்பூலம்னு பேர் கிடையாது. புரியுதா? இந்த சூழல்ல வெறும் வெத்தலை மட்டும் வச்சு கேட்குறாங்க அப்படிங்கிறது பாக்கு இல்லாமலும் இருக்கலாம். இல்லை தாம்பூல பிரசன்னம் பார்க்க வர்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. மற்றபடி மற்ற மங்கள பொருட்களோ தேங்காயோ பழமோ இல்லை மற்ற பூக்களோ எதுவுமே இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்கள் வெத்தலை பிரசன்னம் பார்க்கணும்னு வெத்தலை வாங்கிட்டு வாங்க, உங்களால் முடிஞ்சதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெத்தலை பிரசன்னத்துக்கு வெத்தலை மட்டும் போதும், வேற எது எதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப புத்திசாலிங்களாமா. அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குது, எதுக்கு தேவையில்லாமல் காசு செலவு பண்ணிக்கிட்டு, எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வெறும் வெத்தலையும் பாக்கு மட்டும் வாங்கி ஒரு எலுமிச்சம்பழம் கூட வாங்கிட்டு வர மாட்டாங்க. இந்த மாதிரி வெறும் வெற்றிலை மட்டும் வச்சு பார்த்தாலும் பின்னடைவுகள் தான், வெத்தலையும் பாக்கு மட்டும் வச்சு பார்த்தாலும் பின்னடைவுகள் தான். அப்போ அவங்களுடைய கன்னிங் மைண்டட் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. கன்னிங் மைண்டு, எதுக்கு வாங்கணும், எதுக்கு காசு செலவு பண்ணணும், இந்த மாதிரி எண்ணங்கள் உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா போய் எங்கேயாவது லாக் ஆகிடுவாங்க. எனக்கு இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு போயிட்டு கடைசியில் ஒரு பெரிய இடத்துல போய் லாக் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்க மைண்டெல்லாம் சின்னதை போட்டு பெருசை பிடிக்கணுங்கிற மாதிரியான மென்டாலிட்டி இருக்கும். எப்போ உழைப்புக்கேற்ற நிலை கிடைக்கின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லையோ அப்போவே அவங்க பல பிரச்சனைகளில் லாக் ஆவாங்க. இது எதனால ஏற்படுகிறதுனா அவங்களுடைய எண்ணங்கள் அவங்க செயல்களில் இருந்தால் வெளிப்படுகிறது. அப்போது எப்பொழுது அந்த ஒரு காஸ்மிக் எனர்ஜி, அதாவது பிரபஞ்ச சக்தி, ஆகாய சக்தி அவங்களுக்குள்ள ப்ராப்பராக இல்லையோ, எப்போ அவங்க சரியான முறையில் அதை கிரகிக்கலையோ, அப்போவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க எண்ணங்கள் எப்படி போயிடும், குறுகி போயிடும். விரக்தியான மனோநிலை, எதையும் சரியாக சிந்திக்க முடியாத நிலை, இந்த மாதிரி ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடுவாங்க. அந்த நிலையில அவங்க சிந்தித்து வெளியிடக்கூடிய, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எதிர்மறையான எண்ணங்களை, எதிர்மறையான விளைவுகளை அவர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அதனுடைய தர்பரியம். அப்போ ஒரு தாம்பூல பிரசன்னம், நீங்கள் தாம்பூலம் பண்ணுறதுக்கு ஒரு பழம் தேங்காய்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன பின்னாடியும், மங்கள பொருட்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன பின்னாடியும், அவங்க வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கன்னிங் மைண்டட், குலதெய்வ அனுகூலம் இல்லை, தெய்வ அனுகூலம் இல்லை அப்படிங்கிற நிலையை எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு என்ன பலன் சொல்லணும்? டெஃபினட்டாக அவர்கள் என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறார்களோ, எதற்காக இந்த தாம்பூல பிரசன்னம் போட்டிருக்காங்களோ அந்த பலன்கள் அவர்களுக்கு முழுமையான பலனை கொடுக்காது. தேவையில்லாத பிரச்சனைகளும் பின்னடைவுகளும் பலவீனங்களையும் அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பலன்களை மிக தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். இது பெரிய குற்றம் அல்ல, பெரிய தவறான முறையும் அல்ல. புரியுதுங்களா? என்ன அவங்க நம்ம வெத்தலை பாக்கு கேட்டோம், அவங்க வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க, வேறு எதுவுமே பத்தி, சூடம், தேங்காய், பழம், பூக்கள் எதுவுமே வாங்கிட்டு வரல. இது பெரிய குற்றமான இல்லை. ஆனால் அது எதை குறிகாட்டுகிறது? அவங்களுக்கு ஒரு விசாலமான மனம் இல்லை. புரியுதா? அதோடு மட்டும் இல்லாமல் எப்போ அந்த மனம் விசாலம் இல்லாமல் போகும்? எப்போ இறைவன் அனுகிரகம் இல்லையோ, எப்போ குலதெய்வ அனுகிரகம் இல்லையோ, அனுகூலம் இல்லையோ, அப்பவே இவங்களுக்கு நெகட்டிவிட்டி உள்ள வந்துடும். எப்படியாவது ஜெயிக்கணும், எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற நிலையை கொடுக்குமே ஒழிய சரியான பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற நிலையை வழங்குவதில்லை. அதனால தான் நம்ம கேட்ட பொருளை மட்டும் வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா, அவங்க மங்களகரமான பொருட்களை வாங்கிட்டு வரலேனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்? எதிர்மறையான பலன்களை அடைவார்கள். அசுப பலன்களையே நம்ம பலன்களாக கூற வேண்டும். புரியுதுங்களா? அவங்க எந்த பலன் கேட்டாலும் சரி, இப்போ டைம் சரியில்லை, பொறுமையா இருங்க, நிதானமாக இருங்க அப்படிங்கிறது கேட்கணும். நீங்கள் என்ன இதில் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஒரு ஜோசியருக்கு நல்ல பூ பழமெல்லாம் வாங்கி தரலைன்னா அவங்களுக்கு கெட்டது நடக்குமா? எல்லாம் விதண்டவாதம் பண்ணுவாங்க இல்லையா? அதுக்கு தான் நான் விளக்கமாக சொல்கிறேன். ஒரு பொருள் கேட்குறாங்க, ஒரு சாஸ்திரம் படித்தவங்க கிட்ட ஜோசியம் படிக்கிறவங்க 150ங்கிறது இன்னைக்கு. ஆனால் காலங்காலமாக இது ஒரு ஜோதிஷ சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் கற்றவர்களுக்கு எப்போ கன்னிங் மைண்டடாக ஒருத்தவங்க வந்து உட்கார்றாங்களோ அப்போவே அவங்களுக்கு அந்த இறை அனுபூதி இல்லை என்று அர்த்தம். புரியுதுங்களா? அவங்க ஒவ்வொரு சின்ன சின்ன மைன்யூட்டான செயல்கள் மூலமாக அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், எந்த ஒரு பாசிட்டிவிட்டியில் இருக்காங்களா, நெகட்டிவிட்டியில் இருக்காங்களா, நல்ல கிரகங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்காங்களா, கெட்ட கிரகத்தின் ஆதிக்கத்தின் கீழ் இருக்காங்களாங்கிறத நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். புரியுதுங்களா? அதுதான் அந்த இடத்துல நிலையே ஒழிய, ஜோசியர் கேட்டார் வாங்கி கொண்டே கொடுக்கல, அதனால தப்பு தப்பாக பலன் சொன்னார், சரியில்லைன்னு சொன்னாருன்னு அந்த மென்டாலிட்டி கிடையாது. இது நாங்கள் என்ன பண்ணுவோம், அதனாலேயே அவங்க வந்துட்டு நாங்கள் ஜாதகம் பார்த்து அனுப்பும்போது எல்லாத்தையும் அவங்கள்ட்டே திருப்பி கொடுத்துருவோம். அவங்களுக்கு அந்த மென்டாலிட்டி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே மெயின்லி. இன்னொன்று, ஒருத்தர் ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றாருன்னா டெஃபினட்டாக அதில் என்ன இருக்கும், அவருடைய கர்ம பதிவுகள் இருக்கும். புரியுதுங்களா? அந்த கர்மத்தை நம்ம ஏன் வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், திருப்பி போகும்போது எடுத்துகிட்டு போக சொல்லிடுவோம். ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு இருக்க சூழல்ல நிறைய ஜாதகம் பார்க்க வரக்கூடியவர்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்றால், இவருக்கு எதுக்கு இத்தனை கேட்குறாரு, என்ன பண்ண போறாரு, இவர் கடையாக வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்ல போயிடுறாங்க. அது தவறான அணுகுமுறை. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்களும் என்ன நினைக்கக்கூடாது, நமக்கு கேட்ட ஜாமான வாங்கிட்டு வரலன்னு டென்ஷன் ஆகக்கூடாது. புரியுதா? அதை விட்டுட்டு இவருக்கு இதை வாங்கி கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு கூட இறை அனுபூதி இல்லை, இறைவன் அனுகிரகம் இல்லை. அப்ப இறைவன் அனுகிரகம் இல்லைன்னா அவர் செய்யக்கூடிய செயல் எல்லாமே எதிர்மறையான பலன்களைத்தான் வழங்கும் அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கலா உள்ள போயிடணுமே ஒழிய, ஐயோ நம்ம இன்னைக்கு ரெண்டு தேங்காய் வரும் நாளைக்கு சட்னி அரைக்கலான்னு பார்த்த முடியலையே, என்னடா அவன் விளங்காதவன் அப்படின்னு சொல்லி பலன் சொல்லக்கூடாது. அப்போ நடைமுறைக்கே வராது. அவன் என்ன வாங்கிட்டு வர்றாங்கிறத தூக்கி போட்டுருங்க. உங்களுக்கு என்ன ஃபீஸோ அதை மட்டும் நீங்கள் எப்பவுமே எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புரியுதா? அந்த மாதிரி திங்க் பண்ணும் பொழுது நம்ம என்ன வந்துடும், ஒரு கேட்ட பொருளே ஒழுங்காக வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியல இவனால், இவன் எப்படி ஒரு காரியத்தில் வெற்றி காண முடியும், எப்படி ஒரு செயலை சரியாக செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு பலனாக சொன்னீங்கன்னா தான் அதோடைய உள்ளர்த்தம் புரிஞ்சு நீங்கள் பலன் சொல்கிறதாக மாறும். புரியுதா? அதனால் இதை தெளிவாக எடுத்துக்கங்க. அதனால் எப்போவுமே நம்ம ஒரு செட் ஆஃப் விஷயங்களை சொல்லுவோம், அதை அவங்க வாங்கிட்டு வரணும். அவங்க வாங்கிட்டு வரலேனாலும் நம்ம என்ன சொல்லணும், அதற்கேற்ற பலன்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். புரியுதுங்களா?
அதே மாதிரி பலன் கேட்க வந்தவர் தாம்பூலத்துடன் மஞ்சள் குங்குமம் பிரித்து வைத்திருந்தால், முன்னெல்லாம் பாக்கெட்டில் பிரித்து மடித்து கொடுப்பாங்க. ஒரு பேப்பர் எடுத்து அதில் மடித்து மஞ்சள் குங்குமம் தாம்பூலம்லாம் என்ன பண்ணுவாங்க, மடித்து கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி தான் என்ன ஆயிடுச்சு, எல்லாம் பேக்கெட் ஆகிடுச்சு, பிரித்து வைக்க முடியாத நிலை. ஆனால் அதுலேயும் நிறைய பேர் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மஞ்சள் குங்குமத்தெல்லாம் பிரித்து வைக்கிறாங்க. நிறைய பேர் நானும் பார்த்துருக்கிறேன் அந்த மாதிரி நிலைகள். அப்போது வந்தவர்கள் முதல்ல மஞ்சளும் குங்குமமும் வாங்கிட்டு வந்திருக்காங்களான்னு பாருங்க முதல்ல. புரியுதா? மஞ்சளும் குங்குமமும் வாங்கிட்டு வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா நம்ம சொல்லலையே, நம்ம தேங்காய் பழம் தான் சொல்லுவோம், வெத்தலை பாக்கு தான் சொல்லுவோம். ஆனால் மஞ்சள் குங்குமம் மோஸ்ட்லி.